அண்மை செய்தி, Haryana எல்லையில் காத்திருக்கும் விவசாயிகள் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து நாளை அறிவிக்க உள்ளனர். விவசாயி சுபகரன் சிங் கொல்லப்பட்ட வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து பஞ்சாப் அரசு விசாரித்து வருகிறது. கொல்லப்பட்ட சுபகரன் சிங் உடல் அவரது உறவினர்களிடம் இன்று ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்கு நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
அதாவது டெல்லி முற்றுகை போராட்டத்தை மீண்டும் தீவிரப்படுத்துவது தொடர்பாக நாளை அறிவிப்பை விவசாயிகள் வெளியிடுகிறார்கள். நேற்றைய தினம் விவசாய சங்கங்கள் கூடி முக்கிய ஆலோசனைகளை நடத்தியிருந்தார்கள். அதாவது சம்யுக்த கிசான் மோர்ச்சா உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களுடைய தலைவர்கள் நேற்று ஒன்று கூடி முக்கிய ஆலோசனைகளை நடத்தினார்கள். இதனை தொடர்ந்து நாளை அது குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே டெல்லி முற்றுகை போராட்டத்தை கடந்த 21ஆம் தேதி நடத்திய போது கனோரி எல்லையில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் ஒரு இளம் விவசாயி கொல்லப்பட்டார். அவருடைய உடல் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய உடல் இன்று கனோரி எல்லைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது. அதன் பிறகு இன்று மாலை 3 மணி அளவில் உடல் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. அதன் பிறகு விவசாயிகள் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவு செய்து நாளை காலை அறிவிப்பை வெளியிட இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த ஒரு வாரமாக முடங்கியிருந்த போராட்டம் மீண்டும் தொடங்குகிறது. விவசாயி சுபகரன் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த போராட்டத்தை தற்காலிகமாக அந்தந்த இடங்களிலேயே தொடருவது என்று முடிவு செய்தார்கள். அது மட்டுமல்ல, உயிரிழந்த விவசாயியினுடைய உறவினர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பஞ்சாப் அரசு 1 கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, சுபகரன் சகோதரிக்கு வேலை வழங்குவதாகவும் கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக பஞ்சாப் போலீஸ் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு தற்போது பஞ்சாப் அரசு அடையாளம் தெரியாத நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உடலை அவர்கள் பெறுவதற்கு சம்மதம் தெரிவித்து தற்போது உடல் உறவினர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுபகரன் உடல் அடக்கம் முடிந்தவுடன் அடுத்த கட்ட போராட்ட அறிவிப்பு வெளியிட இருக்கிறார்கள். நாளை காலை செய்தியாளர்களை சந்தித்து முறையாக அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் விவசாய சங்கங்கள் தெரிவித்திருக்கிறது. உமேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.